ஒரு காதலி வந்து காதலனுக்கு ஒரு மடல் மாதிரி ஒன்று எழுதுறா. அதை அது எப்படி இருக்கு அப்படின்றது பார்ப்போம். அன்பு காதலா, இதுதான் தலைப்பு. அன்புள்ள காதலனுக்கு, பாலை திணைக்கு இன்று இலக்கணமாகி போனேன். உன் குரல் கேட்காமல் வறண்டது என் ஜீவநதி. உன் அதட்டல் இல்லாமல் அடங்கி போனது என் நாடி நரம்பெல்லாம். இவற்றுக்கு இடையில் இடைவிடாமல் இயங்குகின்றது இரண்டு. ஒன்று துடிக்கும் என் இதயம், இரண்டு உன் நினைவுகள் வருட வலிக்கும் இதயம். எண்ணமெங்கும் நீ மட்டும் இருப்பதால் ஒளி கூட புக இடமில்லாமல் தவிக்கிறது இருளில் என் நிஜங்களும். ஒளி தந்த ஒளி விளக்கே இன்று தவிக்கின்றேன் இருளில். கண்களில் கண்ணீர் இருந்தும் அழவில்லை, நீ துடைக்க அருகில் இல்லாததால். வார்த்தைகள் இன்று ஊமையாகி போயின. என் மௌனத்தை இப்போது மொழிபெயர்க்கின்றேன். ஆயிரம் வார்த்தைகள் இருந்தும் பேசாத மலடாயின என் பேச்சு. இருந்தும் நம்ப மறுக்கிறது என் இதயம். இவை யாவும் பொய் என நீ கூறினால் நம்பிவிடுவேன் நானும் என் இதயமும். இப்படிக்கு உன் ஆசை காதலி.